நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா கண்ணவரந்தேரில் இருக்கிறோம். கண்ணவரந்தேரில் இவர் பார்த்தீங்கன்னா புதுசாக இந்த இது விவசாயத்துக்கு சம்மந்தப்பட்ட பொருள்கள்லாம் இவர் வச்சிருக்காரு. அவரை பற்றி முதல்ல பார்த்துக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
நாமக்கல்.
இந்த என்னென்ன பொருள் நீங்கள் வச்சிருக்கிறீங்க?
நம்ம தட்டு வெட்டுற மிஷினு, மாட்டுக்கு தட்டு அறுக்கிறது, பால் கறக்கிற மிஷினு, மருந்தடிக்கிற மிஷினு, ரொட்டவேட்டர், டேலர், நம்ம இது இல்லையா ரீப்பர், தட்டு அறுக்கணும் இல்லையா, பெரிய ரீப்பர், இந்த மாதிரி கத்தி பம்பு, குழி போடுறது, மரம் அறுக்கிறது, இந்த மாதிரி.
சரிங்க. ஆமாங்க. சரிங்க. சரிங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு மிஷினை பார்த்துட்டு வந்துடுவோங்களா? இப்போ இது என்ன மிஷினுங்க இது?
இது வந்து இந்த மாதிரி மரம் செடிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அது குழி போட்டு அப்படியே நட்டுக்கலாம்.
ஆமாங்க. ஓ, இப்போ கஷ்டப்பட்டு தோண்ட வேண்டியது இல்லை.
இந்த மாதிரி கல் கூட இதில் விட்டு மாட்டிக்கலாம். அந்த மாதிரி கல் கூட குழி போட்டு நட்டுக்கலாம்.
ஓ சரிங்க சரிங்க. இப்போ இது வந்து பால் கறக்கிற மிஷின். இதனோட கெப்பாசிட்டி எவ்வளோங்க?
இதோட கெப்பாசிட்டி உங்களுக்கு 5 to 6 நிமிஷம் தான் எல்லாமே, எல்லா மிஷினுமே.
சரிங்க
இது இப்போ 10 லிட்டர் உங்களுக்கு பிடிக்கும்.
சரிங்க.
இது கையில் அமுத்துறது, கையில் அமுத்தி மேனுவல்
ஓ, மேனுவலாக பண்ணிக்கிற மாதிரி. சரிங்க. கரண்ட் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, மேனுவலாக பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
இதுங்க?
இது கச்சி பம்புன்னு சொல்றது மாதிரி மரம் தோப்புலாம் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி மரம், மாமரம், இந்த மரமெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு இதெல்லாம் மருந்தடிக்கிறது.
ஆமாங்க. ஓ, எவ்வளோ டிஸ்டன்ஸ் வரைக்கும் போகுங்க இது?
பவர் 20 அடி போகும்.
Right right. இது வந்து ஃபுல்லாக வந்து எலக்ட்ரிசிட்டியில் ஓடுறதுங்களா பால் கறக்கிற மிஷினு?
ஆமாம்மா, இது ஒரு டைப்பு.
சரிங்க.
இது என்னன்னா வேக்கம் டைப்புன்னு சொல்றது.
ஓகேங்க.
இது வந்து 4 கிராமும் அட் டைம்ல உரியிற மாதிரி இருக்கும். இந்த மிஷினை 23 ரூபா அதெல்லாம். அப்புறம் இந்த மிஷின் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்படி நம்ம கையில பால் கறக்கிறோமோ அதே மாதிரி மாற்றி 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 பண்ணி
ஓ சரிங்க சரிங்க.
அது கரண்ட் இல்லைன்னா இன்ஜின் போட்டுக்கலாம்.
ஓ ரைட். டபுள் பர்பஸோட இருக்கு.
ஆமாம்,
கரண்ட் இல்லை அப்படின்னாலும் அவங்க பாட்டுக்கு ஈஸியாக கறந்துக்கலாம்.
நல்லது
இப்போ இதுக்கு அதுக்கு என்ன டிஃப்ரென்ஸுங்க?
இதாங்க. இது ஒரே 4 கிராமும் அட் டைம்ல உரியும்.
ஓகேங்க. இது வந்து நம்ம மேனுவலாக நம்ம கறக்கிற மாதிரியே வந்து காம்பு மாறி மாறி கறக்கும். இப்போ புதுசாக இன்னும் மாட்டிட்டு இருக்காங்க, அது என்ன மிஷினுங்க அது?
மரம் இந்த இது அறுக்கிறது, தட்டு அறுக்கிறது.
சரிங்க சரிங்க.
நீங்க இருக்கு இல்லைங்களா?
ஓ இதுங்களா?
தீவன பயிர் இந்த இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் இருக்குது.
ஓ சரி. இது தட்டில் நறுக்கிறதுங்களா?
ஆமாம், மாட்டுக்கு தீனியை கட் பண்ணி போடுறது.
சரி சரி சரி.
அதுவும் அதே தான். இது சின்ன மிஷினா அது பெருசு, ஒரு இன்ச்சுமே அது 1.5
இது மணிக்கு எவ்வளோ இருக்குங்க? அது மணிக்கு எவ்வளோ இருக்கு?
ஒரு 250 கிலோ இருக்கும், அது ஒரு 500 கிலோ தான் இருக்கும். அது ஒரு ஹெச்பி 1.5, அது 1.5 ஹெச்பி.
சரிங்க சரி. இப்போ இதுக்கு இதுல இது ரெண்டுலையா இருக்கும்போது வைக்கப்புள்ள இதுலயே அறுத்துக்கலாங்களா அதுல?
வைக்க கட் பண்ணி போடுறது தானே.
ஆ இல்லை உள்ள சிக்கிக்கு அப்படிம்பாங்க, அதுக்காக கேட்டேன்.
விரி மாதிரி நம்ம அப்படி விட முடியாது. விரி மாதிரி கட் பண்ணி விட்டா நீங்க இதாக விட்டோம்னா இருக்கும்.
சரி. ஓ சரி. நார்மலாக விட்டா சிக்கி.
அந்த மிஷின் ஒன்று
ம்.
மக்காச்சோளம், சோளம், கம்பு, மாட்டுக்கு என்னென்ன யூஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் இதுலேயே அரைச்சிக்கலாம். அரிசி.
இப்போ இதில் வந்து டபுள் பர்பஸ்.
ஆமாம்,
அது வேணும்னாலும் அறுத்துக்கலாம், வேணாம்னா பெல்ட் கழட்டி மாற்றி விட்டு இதில்
பண்ணிக்கலாம். வீட்டில் நம்ம எல்லாம் தூக்கி எங்கேயும் போக தேவையில்லை. இதுலேயே ஊற வச்சு அரைக்கலாம், வரப்பையும் வாங்கிக்கலாம். ரெண்டு யூஸும்.
இது அதை காட்டிலும் இது வந்து உங்களுக்கு வந்து விவசாயிக்கு வந்து எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் இதுலயே.
ஆமாம், ஒரே மோட்டர், ஆனால் பர்பஸ்.
Okay okay.
நாமக்கல்லுங்க, Rasi complex, Paramathi road, Kongu classic hotel பக்கத்தில், நாமக்கல்.
உங்கள்கிட்ட அங்கே வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஃபோன் நம்பர் வந்து
அமௌண்ட் அக்கௌண்ட்டில் கட்டி விட்டாலும் நீங்கள் எங்கே வேணாலும் அனுப்பிச்சி விடுவீங்களா?
எங்கெங்க கொடுக்குறோன்னு சொன்னீங்கன்னா மானியத்துலையும் கொடுக்குறோம். கவர்மெண்ட் மானியம் இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் கொடுக்குறோம்.
மார்னிங் நீங்களே கிளைம் பண்ணி வாங்கி கொடுத்துட்றீங்களா?
இல்லை இல்லை இல்லை, பதிவு பண்ணி வைப்போம்.
சரிங்க
எங்களுக்கு எலிஜிபிள் இருக்குது. இந்த மிஷின் வந்து சப்சிடியில் கொடுக்கலாம்.
சரிங்க சரிங்க.
உங்களுக்கு சீனியாரிட்டி வரும்போது நாம் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக
எங்கே வேணாலும் கொடுக்கலாம்.
உடுமலைப்பேட்டையெல்லாம் கிட்டத்தட்ட 600-700 மிஷின் இருக்குது 4 வருஷத்தில்.
ஓகே ஓகே. சரிங்க.